ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. நாணதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடுங்குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்திலோரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்திலாடுமே. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூலமான்மழு எடுத்த பாதம் நீள்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரோ. மண்கலங்கள் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். நம் களம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயமென்ன மாயமீசனே. ஆணவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆணவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆணவஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும் ஆணவஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்க்கை மாய்க்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே.
பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவுஞ்சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமா, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமா? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழு ஆகினாய், உவ்வெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் மவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. மூன்று மண்டலத்திலும் முற்றி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அட்சரம் ஈன்றதாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துளே சொல்லவெங்குதில்லையே. நமசிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும் நமசிவாய மஞ்சு தஞ்சு சும்பு ராமநாமமாய்கையை நமசிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நமசிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல என்றுமல்ல ரெண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டரோடி பிறப்புதெங்கதில்லையே. கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன். மாற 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 மரங்கள் ஏழும் எய்த சீர் ராம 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 எனும் நாமமே. விண்ணிலுள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்ற எம்பிரான். மண்ணிலாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்தபின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம். மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்தது சிவாயமே. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகியே. வெண்மையான மந்திரம் விளைந்து நீரானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே.
ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
ஓம் நம சிவாயமே.